ஸோ பக்கவாதத்தில் day four exercise day four exercise பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மூணு எக்ஸசைஸும் கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மூணு எக்ஸசைஸே பண்ணிட்டு இந்த நாலாவது எக்ஸசைஸ்க்கு வாங்க. அந்த மூணு எக்ஸசைஸும் பண்ணாதான் இந்த நாலாவது எக்ஸசைஸை கரெக்டாக பண்ண முடியும். ஏன்னா இது சீக்வன்ஸாக சொல்லி கொடுக்குறேன். ஸோ நாலாவது எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேராக படுத்துக்கணும். படுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வீக்னஸ் வந்து லெஃப்ட் சைடு இருக்கும். லெஃப்ட் சைடு இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மூணு எக்ஸசைஸே பண்ணியிருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த காலை மடிச்சு வச்சுட்டு மெல்ல இப்படி இழுக்கணும்னா கண்டிப்பா வர ஆரம்பிக்கும். எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மடிக்கலாம். மடிச்சுட்டு மெல்ல நீட்டணும். ஸோ ஜென்டலா ஒரு சிலருக்கு இவ்வளவுதான் வரும், ஒரு சிலருக்கு இவ்வளோ வரும், ஒரு சிலருக்கு ஃபுல்லாவே வரும். இப்படி நல்லா ஃபுல்லா மடிச்சு நீட்டணும். அப்படி ஓரளவுக்கு மூவ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமேல என்ன பண்ணா இந்த காலை நீட்டிடணும். நீட்டிட்டு இப்படி மடிக்கணும். இப்படி மடிச்சு இப்படி நீட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க அடுத்த லெவலுக்கு ஈஸியா வர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த எக்ஸசைஸும் காலையில, மத்தியானம், சாயந்தரம் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது முறை எல்லா எக்ஸசைஸையும் தொடர்ச்சியா சேர்த்து பண்ணுங்க. அடுத்த எக்ஸசைஸ் அடுத்த நாள் பார்ப்போம். Thank you.